கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஜெபித்தீர்களா? இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? இந்த நாளிலும் உங்கள் பிள்ளைகளோடு அமர்ந்து நேரத்தை செலவிட்டீர்களா? ஆண்டவரை குறித்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு போதித்தீர்களா? இதை சிந்தித்துக் கொண்டே இந்த காணொலியை காணுங்கள். இந்த நாளிலும் நீங்கள் ஆண்டவருக்கு வேண்டும் என்கிற தலைப்பிலே உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மிக மகிழ்ச்சி அடைகிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து இரண்டு சீசர்களை எதிரே இருக்கிற கிராமத்துக்கு அனுப்பி அங்கே இருக்கிற கழுதையும் கழுதை குட்டி அவிழ்த்து கொண்டு வரும்படியாக அவர் அனுப்புகிறார். அப்படி அனுப்பும் பொழுது அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான், அந்த கழுதையானது ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள், அப்பொழுது அதனுடைய எஜமான் அதை அனுப்பிவிடுவான் என்று சொல்லி அவர் அங்கே அனுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், ஆண்டவருக்கு அது வேண்டும். கழுதையானது ஆண்டவர் பவனியாக செல்வதற்கு, ஆண்டவர் ஏறி அதை பவனி செல்வதற்கு, அதை பயன்படுத்துவதற்கு இந்த கழுதையானது வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி அனுப்புகிறார் சீசர்களிடத்திலே. இந்த காணொலியை கண்டுகொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, தாயே, தகப்பனே, ஆண்டவர் உங்களையும் பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் ஆண்டவருக்கு வேண்டுமாம். அநேகர் சொல்லலாம், நான் என்னுடைய பொருட்களை கொடுக்கிறேன், என்னுடைய நேரத்தை கொடுக்கிறேன், என்ன வேண்டுமானாலும் நான் செய்கிறேன், ஆலயத்துக்கு நான் ஒழுங்காக போகிறேன், ஊழியங்களுக்கு எல்லாம் தாங்குகிறேன் என்று சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் பொருட்களை காட்டிலும் எல்லா காரியங்களை காட்டிலும் நீங்கள் முதலாவது வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அவர் கழுதையை அவிழ்த்து கொண்டு வரும்போது அவர் சொன்ன சொல்லி அனுப்பின ஒரு காரியம், அந்த கழுதை ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள், அப்பொழுது அவருடைய எஜமான் விட்டு விடுவான் என்று சொல்லுகிறார். இந்த மார்க் சுவிசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அது இருவழி சந்தியிலே கட்டப்பட்டிருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் அந்த கழுதை இருவழி சந்தியிலே கட்டப்பட்டிருக்க வேண்டும்? யாத்திராகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கழுதையின் தலையீற்றை ஒரு ஆட்டுக்குட்டியால் நீ மீட்டுக்கொள்ள வேண்டும், அப்படி மீட்டுக்கொள்ளப்படாவிட்டால் அதனுடைய கழுத்து முறிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
இந்த கழுதை குட்டியும் கூட ஒருவேளை எஜமானால் மீட்டுக் கொள்ளப்பட முடியாமல் அது கைவிடப்பட்டிருக்கலாம், அது கட்டப்பட்டிருக்கலாம். மற்றவர்களுக்கும் யாருக்கும் அது பிரயோஜனம் இல்லாமல் இருவழி சந்தியிலே அது கட்டப்பட்டிருந்தது. ஒருவேளை அந்த வழியாக போகிறவர்கள் வருகிறவர்கள் எல்லாருமே அந்த கழுதை குட்டியை கல்லால் எறிந்திருப்பார்கள். நீ எதற்கு பிரயோஜனம் இல்லாதவன் என்று சொல்லி அந்த கழுதையை அவமானமாய் கூட பேசியிருக்கலாம். பாருங்கள், அநேக நேரங்களிலே நாம் வேதத்திலும் கூட அநேக மனிதர்கள், தேவ மனிதர்கள் ஆண்டவர் அழைக்கும் போது அதே வார்த்தையை தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள். யாத்திராகமம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே மோசேயை ஆண்டவர் அழைக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் படுகிற வேதனைகளை நான் அறிந்திருக்கிறேன், அவர்களை மீட்கும்படியாக நீ வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே மோசேயை அழைக்கிறார். அப்படி அழைக்கும் போது மோசே சொன்ன ஒரு வார்த்தை, ஆண்டவரே, நான் திக்கு வாயும் கொன்ன நாவும் உடையவன், நான் பேச அறியேன், யாரையாகிலும் ஒருவரை அனுப்பும் ஆண்டவரே, என்னால் முடியாது, என பேச தெரியாது என்று சொல்லி அவன் அங்கே சாக்கு போக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படியானால் வாய் பேச முடியாதவனையும் கண் தெரியாதவனையும் ஊனமுற்றவர்களையும் படைத்தது யார்? நான் அல்லவா? நான் நீ பேச வேண்டிய காரியங்களை உன் வாயில வைப்பேன், நீ பேசு, உனக்கு ஆண்டவராக உன் சகோதரனாகிய ஆரோனை நான் ஏற்படுத்தியிருக்கிறேன், நீ வா, நீதான் எனக்கு தேவை என்று சொல்லி அங்கே அழைக்கிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், ஆண்டவர் மோசேயை தெரிந்து கொண்டார். ஆனால் மோசேயோ வேற யாரையாவது அனுப்பும் ஆண்டவரே என்று சொல்லி அங்கே சாக்கு போக்கு சொல்லி மற்றவர்களிடமாக அவன் திருப்பி விடுகிறதை பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எந்த குறைவோடு இருந்தாலும் சரி, நீ தகுதியே இல்லாதவனாய் இருந்தாலும் சரி, பேச அறியாமல் பேச முடியாதவனாய் இருந்தாலும் சரி, என்னால் உன்னை பேச வைக்க முடியும், நீதான் அதற்கு தேவை என்று சொல்லி மோசேயை ஆண்டவர் அங்கே அழைப்பது மாத்திரமல்ல, மோசேயை கொண்டுதான் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கானானுக்கு நேராக வழிநடத்தி கொண்டு போகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், அதே போல எரேமியா தீர்க்கதரிசியையும் ஆண்டவர் ஊழியத்துக்கு அழைக்கிறார் சிறு வயதா இருக்கும் பொழுது. அப்பொழுது அவர் சொல்லுகிறார், எரேமியா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலிருந்து ஏழாம் வசனம் வரை நான் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், ஆண்டவர் எரேமியாவை அழைக்கிறார். அப்புறம் சொன்னார், ஆண்டவரே, நான் சிறு பிள்ளையா இருக்கிறேன், நான் பேச அறியேன், நான் எப்படி போய் ராஜாக்களிடத்திலே மூப்பர்களிடத்திலே பெரியவரிடத்திலே நான் பேச முடியும்? அதுவும் நீர் சொல்லுகிறீர் எச்சரித்து பேச வேண்டும் என்று சொல்லி, என்னால் பேச அறியேன் ஆண்டவரே, எனக்கு தெரியாது, என்னை விட்டுவிடும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே அவன் கெஞ்சுகிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சிறு பிள்ளை என்பது எனக்கு தெரியும், நீ பேச முடியாது என்பதும் தெரியும், ஆனால் நீதான் எனக்கு தேவை.
உனக்கு விரோதமாக ஒருவனும் எழும்ப முடியாது, நான் சொல்லுகிற வார்த்தையை நீ சொல்லு என்று சொல்லி அங்கே எரேமியாவை ஆண்டவர் தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணி அவனை அழைத்து பயன்படுத்துகிறதை பார்க்கிறோம். ராஜாக்களுக்கு முன்பாக, அநேக ஜனங்களுக்கு முன்பாக ஆண்டவர் அவனை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துகிறதை பார்க்கிறோம். சிறுபிள்ளைதான், பேச அறியாதவன் தான், ஆனால் ஆண்டவர் அவனை எடுத்து பயன்படுத்தினார். ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார், பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி பலவீனமானவைகளை ஆண்டவர் தெரிந்து கொண்டார் என்று சொல்லி சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், இயேசு கிறிஸ்துவும் சீசர்களை தெரிந்து கொள்ளும் பொழுது படித்தவர்கள் இருந்திருக்கலாம், அநேக பெரியவர்கள் இருந்திருக்கலாம், பணக்காரர்கள் இருந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் தெரிந்து கொண்டவர்களை பாருங்கள், மீன் பிடித்தவர்கள், படிப்பறிவில்லாதவர்கள், ஞானமற்றவர்கள், பேச தெரியாதவர்கள். ஆனால் அவர்களை கொண்டுதான் ஆண்டவர் தேசத்தையே கலக்கினார், உலகத்தையே கலக்கினார். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பேதுருடைய ஒரே நாள் பிரசங்கத்தை கேட்டு மூவாயிரம் பேர் மனம் திரும்பினார்கள். அடுத்த நாள் பிரசங்கிக்கிறான், ஐயாயிரம் பேர் மனம் திரும்பினார்கள். அடுத்த நாள் பேதுரு பிரசங்கிக்கிறார், அவருடைய சீசருடைய தொகை எண்ணக்கூடாது இருந்தது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு ஆண்டவர் பேதுருவை வல்லமையாக எடுத்து பயன்படுத்தினார். ஆனால் அந்த பேதுருவின் பேக்ரவுண்டை நம்ம பார்ப்போம் என்று சொன்னால், படிப்பறிவில்லாதவர், பேதைமை உள்ளவராயிருந்தார். காரணம், இயேசு அவருடைய வாழ்க்கையில வந்த பொழுது அவரை ஆண்டவர் வல்லமையாக எடுத்து பயன்படுத்தினார். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, நீங்கள் சொல்லலாம், நான் பேச தெரியாதவன், எனக்கு எதுவும் சொல்ல தெரியாது, ஒருவேளை நான் வாலிபனா இருக்கிறேன், சிறு பிள்ளையா இருக்கிறேன், எனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது, எனக்கு எதுவுமே தெரியாது என்று சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் தான் அவருக்கு வேண்டுமா? எப்பொழுது அவருக்கு உங்களை விட்டு கொடுங்கள். ஆண்டவரே, நீர் என் வாழ்க்கையில வாரும், உம்முடைய சித்தத்தை செய்ய நான் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி பாருங்கள். பேதுருவை தேசத்தையே கலக்கும்படியாய் எடுத்து பயன்படுத்தினவர், எரேமியாவை எடுத்து பயன்படுத்தினவர், மோசேயை ஆறு லட்சத்துக்கு மேற்பட்ட புருஷர்கள், பெண்கள், சிறு பிள்ளைகள் எல்லாரையும் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வரும்படியாய் எடுத்து பயன்படுத்தினவர், உங்களையும் பயன்படுத்த அவர் போதுமானவராயிருக்கிறார். யாத்திராகம புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே மோசே ஆண்டவரோடு ஜெபிக்கும் போது இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஆண்டவரே, நாங்கள் இந்த பூமியில் உள்ள எல்லா ஜனங்களை காட்டிலும் விசேஷித்தவர்களாய் எப்பொழுது விளங்குவோம்? நீர் எங்களோடு கூட வரும்போதல்லவா? எனவே நீர் வராமல் நான் இந்த இடத்தை விட்டு நான் நகர மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே அவன் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், எந்த ஒரு மனிதனோடு கூட இயேசு கிறிஸ்து இருப்பாரோ அவர்கள் விசேஷித்தவர்களாய் மாறிவிடுகிறார்கள். இயேசு கிறிஸ்து இல்லை என்று சொன்னால் அவர்கள் ஒன்றுக்கு உதவாதவர்களாய் மாறிவிடுகிறார்கள். பாருங்கள், இந்த இயேசு கிறிஸ்துடைய பவனிக்கு ஆண்டவர் அழைத்து கொண்டு வர சொன்ன அந்த கழுதையும் அப்படித்தான்.
பிரயோஜனமற்றதாய், ஒன்றுக்கு உதவாததாய், கழுத்து முறிக்கப்பட வேண்டியதாய் இருவழி சந்தியிலே கட்டப்பட்டிருந்தது. எல்லாரும் ஒருவேளை அந்த வழியாக போனவர்கள் வருகிறவர்கள் எல்லாம் அசுத்தமான வார்த்தைகளை பேசி கல்லை தூக்கி எறிந்திருக்கலாம், கேலி கிண்டல் பண்ணியிருக்கலாம், பிரயோஜனமற்ற கழுதை என்று சொல்லி இருக்கலாம். ஆனால் பாருங்கள், ஆண்டவர் சொல்லுகிறார், சீசலை அனுப்பி அது ஆண்டவருக்கு வேண்டும், அழைத்து கொண்டு வாருங்கள் என்று சொன்னவுடன் இயேசு கிறிஸ்து அந்த கழுதையின் மேல் ஏற போகிறார் என்று மற்றவர்கள் தெரிந்தவுடனே அங்கு நடக்கிற சம்பவம் மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் ஏழாம் வசனம் முதல் பத்தாம் வசனம் வரை சொல்லப்பட்டிருக்கிறது. தங்களுடைய வஸ்திரத்தை கழுதையின் மீது வரி விரிக்கிறார்கள். அநேகர் தங்களுடைய வஸ்திரங்களை வழியிலே அந்த கழுதை நடப்பதற்காக விரிக்கிறார்கள். மரக்கிளைகளை வெட்டி அதன் கழுதை நடப்பதற்கு மரக்கிளைகளை விரிக்கிறார்கள். பாருங்கள், இந்த கழுதைக்காகவா அவர்கள் இப்படிப்பட்ட விசேஷித்தவைகளை செய்தார்கள்? இந்த கழுதை நடக்க வேண்டும் என்று சொல்லியே அவர்கள் தங்களுடைய வஸ்திரங்களை மரக்கிளைகளை விரித்தார்கள். கழுதைக்காக விரிக்கவில்லை, கழுதையின் மீது இருந்த இயேசு கிறிஸ்துவுக்காகத்தான் இந்த காரியங்களை செய்தார்கள். ஒருவேளை அந்த கழுதை நினைத்திருக்கலாம், இவ்வளவு நாளும் எனக்கு வஸ்திரம் இல்லை, நான் ஏதோ அசுத்தமான இடங்கள்லாம் நடந்துட்டு இருந்தேன், ஆனா இப்போ என் மேல வஸ்திரம் போடப்பட்டிருக்கிறது, இப்போ நான் நடப்பதற்கு கால்களுக்கு கீழே மரக்கிளைகள் இருக்கிறது, என்னுடைய காதுகளிலே அநேக ஓசன்னா, உன்னதத்திலே ஓசன்னா, தேவனுடைய குமாரனுக்கு ஓசன்னா என்று சொல்லி வாழ்த்துதல் சத்தங்கள் எல்லாம் கேட்கிறது, இவைகளெல்லாம் எனக்கு தான் கேட்கிறதோ என்று சொல்லி கூட ஒருவேளை அந்த கழுதை நினைத்திருக்கலாம். பாருங்கள், ஒருவேளை அந்த கழுதைக்கு இந்த மகிமை கிடைத்தது உண்மைதான், அதனுடைய காதுகளிலே அருமையான சத்தம் கேட்டது உண்மைதான், அந்த கழுதையின் மீது அழகான வஸ்திரம் விரிக்கப்பட்டதும் உண்மைதான், அது நடப்பதற்கு வஸ்திரங்களையும் மரக்கிளைகளையும் விரித்ததும் உண்மைதான். அதை சுற்றி யூதர்கள் நின்று அதை வாழ்த்தி அவர்கள் அவர்கள் பேசின வார்த்தைகள் உண்மைதான், தவறில்லை. ஆனால் யாருக்காக அவர்கள் அதை செய்தார்கள்? அந்த கழுதையின் மீது இருந்த இயேசு கிறிஸ்துவை தான் வாழ்த்தி பேசினார்கள். இந்த காணொலியை கண்டுகொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருப்பார் என்று சொன்னால் நாம் விசேஷித்தவர்களாய் மாறுகிறோம். இந்த கழுதையும் அப்படித்தான் மாறினது. ஒன்றுக்கு உதவாத கழுதை, ஒதுக்கப்பட்ட கழுதை. இயேசு கிறிஸ்து அந்த கழுதையின் மீது சவாரி சவாரி செய்த பொழுது அது விலையேற பெற்றதாய் மகிமை பொருந்தினதாய் அந்த கழுதை மாறினது. இன்றைய வரைக்கும் இரண்டாயிரம் வருடக்கும் முன்பாக நடந்த அந்த சம்பவத்தை நாம் இன்றைக்கும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய பவனியை குறித்து நாம் பேசும் பொழுது அவரை சுமந்த அந்த கழுதையும் கழுதையை குட்டியை குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். காரணம் என்ன? முதலாவது அது இயேசு கிறிஸ்து தன் மீது அமருவதற்கு அது தன்னுக்கு அது இடம் கொடுத்தது. அது மாத்திரமல்ல, அது இயேசு கிறிஸ்துவை சுமந்தபடியினால் அது ஒரு விசேஷித்த கழுதையாய் மாறினது.
இந்த காணொலியை கண்டுருக்கிற சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், நான் விசேஷமானவன் அல்ல, நான் எதற்கு உத உதவாதவன், பேச அறியாதவன், ஞானமற்றவன் என்று சொல்லுகிறான். இயேசு கிறிஸ்துவுக்கு உங்களை அர்ப்பணியுங்கள், அவர் உங்களுடைய வாழ்க்கையில வருவார் என்று சொன்னால் நீங்கள் விசேஷித்தவர்களாய் மாற முடியும். ஆண்டவர் இந்த காணொலி மூலமாக உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீங்கள் ஆண்டவருக்கு வேண்டும். கர்த்தர் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.